இந்த ஏப்ரல் 1லாவது நீங்கள் தீர்மானம் எடுங்க. என்ன தீர்மானம்? இந்த மாறுபாடில் சந்ததி விலகி நான் ரட்சிக்கப்பட போகிறேன். கோணலான சந்ததி வேணாம். யாரும் நம்ம லைஃப்பை டிசைட் பண்ணக்கூடாது. Who is that man to decide my life? என்னுடைய வாழ்க்கையை யார் தீர்மானிக்கணும்? கர்த்தர் தீர்மானிக்கணும். என் பொருளாதாரம் இல்லை தீர்மானிக்கிறது. என்னுடைய ஸ்டைல் சொல்கிறேன். I am preaching what I practice. என்னை கர்த்தர் நடத்துகிறத சொல்கிறேன். என்கிட்ட இருக்க பொருளாதாரம் என்னுடைய காரியத்தை தீர்மானிக்கக்கூடாது. கர்த்தர் என்ன தீர்மானிக்கிறாரோ அதுக்கேற்ற தேவைகளை அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். என்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு ஆண்டவரே இதை ஆசீர்வதியும், ஆண்டவரே இதை பண்ணும், அது சரியான வழி இல்லை. ஆண்டவரே என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர், இதோ அடியேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். இந்த பருவம் எப்படி வருது, இந்த பக்கம் எப்படி வருதுன்னா இப்படி வந்தால் தான் வரும். இந்த மார்பல சந்தி இருக்கிற வரைக்கும் அவன் இந்த மாதிரி தான் எதனா ஒன்று கொண்டக்க மொண்டக்கான்னு சொல்லி நம்மளை நியாயப்படுத்திகிட்டே இருப்பான். தீனி பெருந்தடிக்காரன், துன்மார்க்கமான மகிழ்ச்சி, துன்மார்க்கத்தில் மகிழ்ச்சி, துஷ்பிரயோகத்தில் மகிழ்ச்சி, இதெல்லாம் விட்டு வரணும். நம்ம வந்தால் தான் நம்ம இப்படி அபிஷேகத்தில் நிறைஞ்சு அபிஷேகத்துக்குரிய வாழ்க்கை வாழ முடியும். இப்போ சபை நிரம்பி வழியாது இந்த மாதிரி குரூப்லலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்க, சபை நிரம்பியெல்லாம் வழியாது. சபை உள்ள வரத்துக்கே பயப்படுவோம். இப்படி பேசுனா எவன் வருவான்? அதுக்குன்னு வராமையா இருக்கிறீங்க? This is the point. உங்களுக்கென்று எழுப்பப்பட்ட தலைமைத்துவம், உங்களுக்கென்று எழுப்பப்பட்ட மேய்ப்பன் என்ற ஒரு அந்த அச்சாரத்தை, அந்த அங்கீகாரத்தை ஆத்துமாவிலே கர்த்தர் கொடுக்கிறார். அதனால் வண்டி கட்டிக்கிட்டு வர முடியலனாலும் எல்லாம் இணைப்பில் இணைகிறீங்க. கூகுள் மீட்டில் நேராக வர்றதும் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் வரவே மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பெருந்திரள் இருக்காது. ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக நான் பார்க்கிறேன். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? இந்த 1ஆம் தேதியிலாவது நம்ம தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, இனி நான் அந்த மாறுபாடில் சந்துட்டு விலகி ரட்சிப்பேன், இந்த மாறுபாடவனைகள் என் வாழ்க்கையில் வேணாம் அப்படி சொல்லி நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். நீ சொன்னதை சொன்ன ஆசீர்வாதம் இறக்கும் அற்புத அதிசயங்களாக ஆண்டவரே மாறுபாடுல சந்துட்டு விலகி உம்முடைய அடியார்களை ரட்சித்து உம்முடைய அபிஷேகத்துக்குரிய உணர்வுகளை கொடுத்து இவர்கள் தேவ ஜனங்களுக்காக எழும்ப, தேவன் நாமத்துக்காக எழும்ப, தேவனுக்காக எழும்ப கர்த்தர் அந்யோன்யத்தை கர்த்தருக்குள்ளே கட்டளையிடுவீராக. இயேசுவின் தெளிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட சதா காலம் சகல பரிசுத்தவான்களோடு இருப்பதாக. ஆமென். நன்றி.